புதுச்சேரி வில்லியனூரில் திருக்காமேஸ்வரர் கோயில் உள்ளது. இக்கோயில் கி.பி. 12ஆம் நூற்றாண்டில் தர்மபால சோழ மன்னரால் கட்டப்பட்டது. இங்குள்ள கல்வெட்டுகள் குறித்து ஆராய்ச்சி மேற்கொள்ள புதுச்சேரி காஞ்சி மாமுனிவர் பட்ட மேற்படிப்பு மையத்தின் வரலாற்று பிரிவு மாணவர்கள் களப்பயணம் சென்றனர். அங்குள்ள கல்வெட்டுகள், சிலைகள், கட்டிட அமைப்புகளை பார்வையிட்டனர். மாணவர்களுக்கு கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் வெங்கடேசன் விளக்கம் அளித்தார்.
இப்படி வரலாற்றையும் பண்பாட்டையும், நம்முடைய தமிழகத்தினுடைய பண்பாட்டையும் வரலாற்றையும் சொல்லுகின்ற கல்வெட்டுக்களை அழியாமல் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே இதை தமிழ் வரலாற்றிலே படிக்கின்ற MA படிக்கின்ற மாணவர்களுக்கு இது அறிவுறுத்தப்பட்டது என்று அரசுக்கு இந்த கல்வெட்டுக்களை எல்லாம் நம்முடைய மாணாக்கர்களுக்கு கல்லூரிகளிலே பாடமாக வைக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்துகின்றேன்.
First MA history first year படிக்கிறேன். நாங்கள் வந்து வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோயிலுக்கு வந்தோம். அதில் வந்து சார் வந்து எங்களுக்கு நிறைய விஷயங்கள் பற்றி சொன்னார். இந்த கல்வெட்டை பற்றிலாம் முக்கியமாக கல்வெட்டை பற்றி நிறையா சொல்லியிருக்காரு. நாங்கள் தெரியாத ஒரு ஒரு விஷயத்தையும் நாங்கள் நல்லா உன்னிப்பாக கவனித்து நல்லா கேட்டிருக்கோம். அந்த ஒரு ஒரு சிலையோட சிற்பம், அந்த சிற்பத்தை பற்றி இருக்கிற ஒரு ஒரு விஷயம், அதில் இருக்க நல்ல விஷயங்கள், அதில் கிடைக்கிற பலன்கள், அதை பற்றிலாம் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நாங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நிறையா வரி பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. அது வந்து இங்கே மட்டும் இல்லாமல் மதகடிப்பட்டு கோயிலில் கூட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ராஜராஜாவெல்லாம் வந்து இங்கே கட்டியிருக்காங்க. அவரோட கல்ச்சர்ஸ்லாம் இங்கே இருக்கு. அவரும் வந்து இந்த பில்லர்ஸ் அதை பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். புது புது விஷயங்களை நாங்கள் படித்தோம். இவர் சொல்லியும் நாங்கள் அனுபவத்தில் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்காக ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.